அதாங்க நம்ம வீட்டுக்கு தீபாவளி கொண்டாட்டம் வந்துட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறுக்கு இருக்க அழகுக்கு உடைக்கிறக்கே மனசு வர மாட்டேங்குது. இருந்தால் என்ன செய்ய, உடச்சி தான் ஆகணும். நான் வந்து அரை கிலோ கடலை மாவு, பின்ன 100-150 கிராம் அரிசி மாவு எடுத்தேன்.
अच्छा, तोड़ने का
எனக்கு இவ்வளோ முறுக்கு கிடச்சிருக்கு, இவ்வளோ மிக்சர் கிடச்சிருக்கு. அங்கே இப்போ இவ்வளோ அழகாக வந்திருக்கு. உடைக்க மனசு இல்லை, இருந்தாலும் உடச்சி தான் ஆகணும்.
पूरा तोड़ देना है क्या? इतना।
என் வீட்டு மிக்சர் ரெசிபி எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன என்ன பண்ணீங்கன்னு கண்டிப்பாக அதையும் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள் எப்படி கலக்கணும். அதான் 100 ரூபாய் செலவில் நமக்கு ஒரு டப்பா நிறைய மிக்சர் கிடச்சிட்டு, கொஞ்சம் நம்ம சிரமப்படாமல் எது ஒன்று செஞ்சால் நமக்கு லாபத்தில் தான் இருப்போம். இப்போ பாருங்கள், எனக்கு 3 கிலோ மிக்சர் கிடச்சிருக்கு. இந்த டிஷ்யூ இப்படி போட்டு வச்சுட்டா எக்ஸ்ட்ரா ஆயில் இருந்தால் அதில் ரிமூவ் ஆயிரும்.
ஐயா, என்ன தீபாவளிக்குன்னு 2 நாள் தான் இருக்கு. எல்லாரும் மொபைல் முன்ன உட்காந்துருக்கீங்க. எல்லாரும் எண்ணெய் சட்டி பக்கத்தில் உட்கார வேணுமா வேண்டாமா? குடுகுடுன்னு ஓடி போய் எல்லாரும் வந்து எண்ணெய் சட்டி பக்கத்துல உட்காருங்க. இருங்க, நான் சொன்னோன்னு ஓடி போயிடாதீங்க. நான் என்ன செய்ய போறேன், தட்டு தானே என்ன கொண்டாதுன்னு பார்த்துட்டு பின்ன போங்க, சரிங்களா? கடலை மாவு 1/2 கிலோ, அரிசி மாவு 1/4 கிலோ, வேர்க்கடலை, பொரிகடலை, ஓமம், எண்ணெய். நம்ம இன்னைக்கு வந்து மிக்சர் தான் செய்ய போகிறோம், சரிங்களா? அதனால் முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சா இந்த மெத்தடில் செய்யுங்க. இந்த மெத்தட் எத்தனை பேருக்கு தெரியாது. வெடி சத்தம். தீபாவளிக்கு 2 நாள் தான் இருக்குது. அதனால நம்மளும் எண்ணெய் சட்டி வைக்க ஆரம்பிச்சிட்டோம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ள முன்ன உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பவானி லைஃப் ஸ்டைல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக்கும் சப்ஸ்கிரைபும் சப்போர்ட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் அனைவரையும் நீங்கள் ஒன்றும் செய்யலையா செய்யலையான்னு கேட்டு நானே இன்னைக்கு தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன், சரிங்களா? நமக்கு தெரிஞ்சால் நம்ம செய்வோம். தீபாவளிக்குன்னா என்ன பட்டாசு மட்டும் தான் சத்தம் போடுமா? நம்ம செய்கிற மிச்சரும் வாயில் போட்டால் கருக்கு முறுக்குன்னு பக்கத்து வீட்டுக்கு சத்தம் கேட்கணும். அந்த நம்ம மிச்சர் தான் செய்ய போகிறோம். ஈஸியெல்லாம் செய்ய முடியாது. எல்லாம் சொல்லுவாங்க ஈஸியாக 10 நிமிஷம் செய்யலாம். 10 நிமிஷம் எதுவுமே முடியாது, சரிங்களா?
கடலை மாவு 100 கிராம் பச்சரிசி மாவு, இது எதுவுமே கடையில் வாங்கினது தான். 1 ஸ்பூன் உப்பு, ஓமம், கொஞ்சமாக காயப்பொடி. காயப்பொடி தாராளமாக போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். கலருக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள். மிளகுத்தூள் எதுக்கு போடுறோம், நல்லா டேஸ்டியாக இருக்கும், அதுக்காக கொஞ்சம் மிளகுத்தூள். இது இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூடாக்குன ஒரு குழி கரண்டி நிறைய எண்ணெய் 2 கரண்டி ஊற்றிக்கலாம். இதை இப்போ நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். கடலை மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ முறுக்கு குளம் எடுத்தாச்சு. இப்போ நான் இந்த அச்சு தான் போட போகிறேன். இப்போல்லாம் வந்து ஆயில் அப்ளை பண்ணிடலாம், அப்போ தான் ஒட்டாமல் வரும். முறுக்கு புளிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நான் கவலைப்பட்டு இருந்தேன். நம்ம தலைவர் வந்தாச்சு, நீ வீடியோ எடு நான் புளின்னு சொல்கிறேன். அப்படி பாருங்கள், நல்லா ஈஸியாக வருது. மாவு வந்தாலும் நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்கள் வீட்டில் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ணுவார், உங்கள் மற்றவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணுறக்கு ஆள் இல்லை. நம்ம அண்ணாச்சி ஹெல்ப் கூப்பிட்டாச்சி. போட்ட உடனே மாற்றி விடக்கூடாது, எல்லாம் உடஞ்சிரும். ஒரு 2 நிமிஷம் கழித்து மாற்றலாம்.
सिलेंडर बजला.
பக்கம் நல்லா முருவிட்டு நம்ம அப்படியே மாற்றி போட்டுடலாம். நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அந்த குருவி சத்தம்னு சொல்லுவாங்க, அந்த சவுண்ட் அடங்குனா நமக்கு வெந்துட்டுன்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன என்ன பண்ணீங்கன்னு கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் உங்கள் வீட்டில் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு. ஸ்வீட் என்ன பண்ணீங்க, காரம் என்ன பண்ணீங்க, கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ நம்ம பேட்ச் ரெடி. இப்போ நம்ம ஒரு பேட்ச் ரெடி. நமக்கு ஹெல்ப் பண்ணுறது என்னோட சோம்பேறி கணவர். சோம்பேறிலாம் இல்லை, நான் சும்மா சொன்னேன். ஸோ மீண்டும் புளிய ஆரம்பிச்சிட்டாரு. இப்போது ஒரு பேட்ச் ஓமப்பொடி சூப்பராக ரெடி ஆகிட்டு அடுத்தது ஊற்றியாச்சு. இனி இவ்வளோ நம்ம செய்யலாம். இங்கே இவ்வளோ ஓமப்பொடி பண்ணியாச்சு. இப்போ மீதி இருக்க மாவு எடுத்து போட்டு இந்த மாவில் கொஞ்சம் உப்பு, சோடாப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்தில் கிண்டி அதை நம்ம பூந்தி செஞ்சிடலாம். இப்போ நம்ம தட்டில் இந்த மாவை வேஸ்ட் பண்ணாமல் தண்ணி ஊற்றி இப்படி கரைச்சாச்சு. பின் சோடாப்பு, கொஞ்சமாக உப்பு. இதை இப்போ நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். இந்த மாவை நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கிட்டேன். இப்படி ஜல்லி கரண்டி எடுத்துட்டு இதில் மாவு ஊற்றிட்டு தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முத்து முத்தான பூந்தி ரெடி. இப்போ நம்ம பூந்தி ரெடி ஆகிட்டு எண்ணெய் வடிக்கிறதுக்காக இப்படி ஒரு சட்டி வச்சுட்டேன். பூந்தி மட்டும் ஊற்றும் போது வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும், அப்போ தான் முத்து முத்தாக வரும். எண்ணெய் வந்து லேசாக வந்து சூடு சரியில்லைன்னா பூந்தி வந்து சப்ப சப்பே ஆயிரும். எனக்கு சூப்பராக பூந்தி வந்துட்டு இப்படி தான் ஊற்றுறேன். அந்த அரிப்புலாம் இல்லை ஒன்றும், அதனால் அந்த ஜல்லி கரண்டி வச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கேன். பூந்தி வந்து ஒரு செகண்டில் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு தடவை பூந்தி ஊற்ற பின்னாடி இருக்க பாகத்தை நல்லா க்ளீன் பண்ணிடணும், கழுவிடணும் முடிஞ்ச அளவுக்கு. இல்லைன்னா இதில் வந்து ஓட்டை அடைச்சிக்கும். இப்படி கழுவி கழுவி நம்ம பூந்தி ஊற்றினா நல்லா அழகாக வரும். இப்போ முத்து முத்து பூந்தி ரெடி. 1 2 எண்ணெய் குறைய குறைய மாவு ஊற்றுனோன்னு கட்டி பிடிச்சிட்டு, ஆனால் இது வந்து இப்படி நொறுக்கி விட்டா நல்லா நொறுங்குது. சில ஒன்று இப்படி கட்டி பிடிச்சிட்டு, ஆனால் முத்து மாதிரி நல்லா பூந்தி பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. ஆனால் இப்படி நொறுக்குனா நல்லா சாஃப்டாக நொறுங்குது. லேசாக கையால் அப்படி அமுக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து இங்கே வேர்க்கடலை போட்டேன் எண்ணெயில். இது வந்து நான் போட்டுக்கிறது பச்சை வேர்க்கடலை. அப்போ நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆனால் தான் நல்லாயிருக்கும். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் 2 செகண்ட் மட்டும் எண்ணெயில் போட்டால் போதும். இது பச்சைன்னு சொன்னாலும் நல்லா கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணி ஆகணும். எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்டு அதே இப்படி பிளேட்டை மாற்றிடலாம். இப்போ அதே எண்ணெயில் கடையில் கொஞ்சம் அவல் போட்டுக்கலாம். அவல் மொத்தமாக இப்படி சட்டியில் போட்டுட்டுனா எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்படி கரண்டியில் போட்டுக்கிட்டேன். இப்போ அவல் இந்த கரண்டியில் ஒழுங்காக பொரிபடலை, அதனால் எல்லாமே இதில் தட்டிக்கிட்டேன். அவல் வந்து ரொம்ப கறியை விட்டுறக்கூடாது, டக்குன்னு ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், போட்ட செகண்டில் அவல் ரெடி ஆகிட்டு.
இது இப்படி தட்டிக்கலாம். எல்லாமே பொரியலில் போட்டு அது எண்ணெய்க்குள்ளே விழுந்துட்டுனா எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்த்தீங்களா. இப்படி வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். எண்ணெய் வந்து குறைஞ்சிட்டு லாஸ்ட் ஃபைனல் ஆனதுனால எண்ணெய் குறைஞ்சிட்டு நம்ம பொரிகடலை பக்கம் வரைக்கும் எண்ணெய் டச் ஆகலை. அதனால் இந்த மெத்தடு. பொரிகடலை இந்த அவுள் எல்லாம் எண்ணெயில் விழுந்துட்டா எடுக்கிறது ரொம்ப கடினமாகிடுது. பின்ன இப்போ நம்ம அவல் கூட தட்டிடலாம். ஃபைனலாக நம்ம கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலை மட்டும் நல்லா ஃபைனலாக நல்லா முறுமுறுன்னு ஆகணும். அது முறுமுறுமாக ஆகலைன்னா நம்ம மிச்சர் அவ்வளோ வந்து பதம் வந்து கெட்டு போயிடும். ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சு. அதாங்க நம்ம வீட்டுக்கு தீபாவளி கொண்டாட்டம் வந்துட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறுக்கு இருக்க அழகுது, உடைக்கிறக்கே மனசு வர மாட்டேங்குது. இருந்தால் என்ன செய்ய, உடச்சி தான் ஆகணும். நான் வந்து அரை கிலோ கடலை மாவு, பின்ன 100-150 கிராம் அரிசி மாவு எடுத்தேன்.
अच्छा, तोड़ने का
எனக்கு இவ்வளோ முறுக்கு கிடச்சிருக்கு, இவ்வளோ மிச்சர் கிடச்சிருக்கு. எனக்கு இப்போ இவ்வளோ அழகாக வந்திருக்கு. உடைக்க மனசு இல்லை, இருந்தாலும் உடச்சி தான் ஆகணும்.
पूरा तोड़ना है क्या? इतना?
என் வீட்டு மிச்சர் ரெசிபி எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்னென்ன பண்ணீங்கன்னு கண்டிப்பாக அதையும் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள் எப்படி கலக்கணும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இது இந்த மிச்சர் பண்ணுறது கரெக்டாக 1 மணி நேரம் எடுக்குது. நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு அதையும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 40 ரூபா கடலை மாவு, 10 ரூபா அரிசி மாவு, 1/4 லிட்ரு எண்ணெய், மொத்தம் வேர்க்கடலை கொஞ்சம், பொரிக்கடலை கொஞ்சம், நம்ம வீட்டில் உள்ள கருவேப்பிலை, சரிங்களா. எனக்கு மொத்தம் இது ஒரு 90லேருந்து 100 ரூபாக்குள்ளே தான் செலவாச்சு. ஆனால் ஒரு தட்டு மிச்சர் கிடச்சிருக்கு. இவ்வளோ நான் கடையில் வாங்க போனால் 500 ரூபா வரும். பாருங்கள் எவ்வளோ முறு முறுன்னு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 100 ரூபாய் செலவில் 500 ரூபாய்க்கு நமக்கு மிச்சர் ரெடி. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பின்ன இந்த பதிவு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இனி இந்த பதிவை நான் இதோட முடிக்கிறேன். இனி அடுத்து நல்ல ஒரு தீபாவளி ஸ்பெஷலில் கவனிக்கிறேன். என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். என்ன வாட்ச் பண்ணி இவ்வளோ பொறுமையாக பார்த்துக்கு thank you very so much. உங்கள் வீட்டில் என்னென்ன செய்ய போகிறீங்கன்னு அதையும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. 100 ரூபாய் செலவில் நமக்கு ஒரு டப்பா நிறைய மிச்சர் கிடச்சிட்டு, கொஞ்சம் நம்ம சிரமப்படாமல் எது ஒன்று செஞ்சால் நமக்கு லாபத்தில் தான் இருப்போம். இப்போ பாருங்கள், எனக்கு 3 கிலோ மிச்சர் கிடச்சிருக்கு. இந்த டிஷ்யூ இப்படி போட்டு வச்சுட்டா எக்ஸ்ட்ரா ஆயில் இருந்தால் அதெல்லாம் ரிமூவ் ஆயிரும்.